அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு தொடர்ந்து நான்கு சதவீதம் வாக்கு வங்கி வங்கிக்கு மேலே ஏன் பிஜேபிக்கு பயந்து செயலே ஆரம்பிச்சிருக்காரு. அது பரபரப்பாக போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் தேர்தலே இல்லையே. கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே ரெண்டு வருஷம் காத்திருந்தா ஆரம்பித்த பிறகு எத்தனை வருஷம் காக்க காத்திருக்கிறது? உலகத்திலேயே கட்சி அறிவித்த பிறகு ரெண்டு வருட காலம் தேர்தலுக்கே போகாத கட்சி விஜய் கட்சி. கட்சி ஆரம்பிக்கிற தேர்தலுக்கு போகிறதான் ஆரம்பிக்கிறான்.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசவிருக்கும் நபர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கமல் வந்து dmk ல கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கார் சார், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
கமலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு அவருக்கு நீண்ட நாள் ஆசை. பாராளுமன்றத்துக்கு போகணும். ஏன்னா திரையுலகத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு போனவர் மறைந்த துக்ளக் சோ சோவை போல் நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு தொடர்ந்து அரசியல் கட்சி நடத்த முடியல. நான்கு சதவீதம் வாக்கு வங்கி வங்கிக்கு மேலே அவருடைய கட்சி வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள முடியல, வாக்கு வங்கியை பெருக்கவும் முடியல. அதனால் அரசியல் ஆசைக்கு மூட்டை கட்டி வச்சிட்டார். இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு அவருக்கு ஒரு விருப்பம். இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னா ஒன்று எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், தேர்தலில் சீட்டு கொடுக்கணும், ஆளுங்கட்சியோடு சேரணும். ஆளுங்கட்சி வாக்கு வங்கி இருந்தால் தான் சேர முடியும்.
சேர முடியும்.
ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, காங்கிரஸ் ராகுல் காந்தியோட நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பாரத் ஜுடோ யாத்திரையில் ராஜீவ் காந்தியோட நெருக்கமாக நடந்து போனார்.
ம். ராகுல் காந்தி
ராகுல் காந்தி கோட்டாவில் நாடாளுமன்ற உறுப்பினராகலாம் அப்படிங்கிறது அவருடைய நீண்ட கால திட்டம். ஆனால் என்ன நடந்ததுன்னா, கர்நாடகா தேர்தல், அந்த தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண சொல்லி ராகுல் காந்தியே தொடர்பு கொள்கிறார் கமலஹாசன்கிட்ட. இந்த தொடர்பில் அவர் தேர்தல் வேலைக்கு போகாமல் பதுங்கி கொண்டார். ஏன்? பிஜேபிக்கு பயந்து, பிஜேபி கோபத்துக்கு ஆளாக நேரிடும். ஏன்னா தமிழ்நாடு இந்தியா பூரா பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. பிஜேபியினுடைய கோபத்துக்கு ஆளாகணும்னு கர்நாடகா தேர்தல் வேலைக்கு போகலை. ஆனால் அங்கே பிஜேபி தோல்வி அடைஞ்சு காங்கிரஸ் முதலமைச்சர் சீதாராமையா முதலமைச்சர் ஆன பிறகு, ராகுல் வந்த பிறகு அந்த மேடையில் போய் அலையா விருந்தாளியாக போகிறார். அந்த மேடையில் யாரும் இவரை அழைக்கவில்லை.
அழைக்கல.
ஏன்? என்ன காரணம்னா நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசர்வேஷனுக்காக போகிறார்.
ம்.
காங்கிரஸ் கதவு அடைக்கப்பட்டு விட்டது. இப்போ திருப்பி எந்த கதவை த தட்டுறாரு?
dmk.
திமுக கதவை தட்டுறாரு. திமுக வந்து அவருக்கு மக்களவையில் சீட்டு இல்லைன்ட்டாங்க. சரி, மாநிலங்களவையாக கொடுங்க, சரி எனக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா நீங்கள் இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குது, மாநிலங்களவை தேர்தல் இருக்குது, அதில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், முதல்ல நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு இப்போ ஆதரவை வலியக்க போய் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு. இதுதான் இப்போ வர்ற ராஜ்யசபா சீட்டு காலியாச்சுன்னா அவருக்கு ஒரு உறுப்பினர் கொடுப்பதாக திமுக வாக்களித்திருக்கு, அந்த ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு. இதுதான் கமலஹாசனுடைய இந்த யதார்த்த நிலை. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் Makkal Needhi Maiam மிகப்பெரிய செல்வாக்கை இழந்து தேர்தலில் களத்திலேயே இல்லை. இதுதான் கமலஹாசனுடைய அரசியல் இன்றைய செயல்பாடு.
இப்போ மக்களவையில் தேர்தலில் இடம் வேணுன்றதுக்காக திமுக கூட ஒரு கூட்டணியில இருந்திருக்கிறாரு. அது
எதிர்காலத்தில் ஒரு எம்பி வேணும், ராஜ்யசபா எம்பி வேணும். இதுக்காக அவர் வலியக்க போய் ஆதரவு கொடுத்துருக்காரு திமுகவுக்கு.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு சார். அதுக்காக ஒரு செயலியும் ஒன்று தொடங்கியிருக்காரு. வாக்காளர் என்ன இணைச்சிட்டு செயலில் தொடங்கணும்னு சொல்லிட்டு உறுப்பினராக ஆகணும்னு.
இல்லை, இப்போ அவர் செயலே ஆரம்பிச்சிருக்காரு, அது பரபரப்பாக போயிட்டுருக்கு.
ம்
ஆனால் தேர்தலே இல்லையே, தேர்தலே இல்லாமல் எதுக்கு செயலி?
ம்
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதி பாண்டிச்சேரியோடு சேர்த்து நாற்பது தொகுதியிலையும் விஜயுடைய நிலை என்ன? ஆதரவா, எதிர்ப்பா, இல்லை தேர்தல் பகிஷ்கரிப்பா, இல்லை இவருடைய ஸ்டாண்ட் என்ன? தெளிவாக சொல்லவே இல்லையே.
இல்லை சட்டமன்றத்தில் இதை எதிர்பார்க்கலாமா சார்?
சட்டமன்றத்தில் ரெண்டு வருஷம் இருக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் கட்சி இருக்குமா, செயலி மட்டும் வச்சுருப்பாரா?
ம்
இப்படி பல கேள்வி இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் இரண்டு வருடம் அரசியலை தள்ளி போட்டது தனக்கு தானே குழி தோண்டி கொண்டதை போன்றது. ஏன்னா ரெண்டு வருஷம் எப்படி விஜய் ரசிகர் மன்றம் யாருக்கு ஓட்டு போடாமல் இருப்பானா? எது அரசியல் செய்யாமல் இருப்பானா? இல்லை ஆளுங்கட்சிக்கு ஆதரவா, எதிர்கட்சிக்கு ஆ ஆதரவா, பிஜேபிக்கு ஆதரவா? இப்படி தான் ரஜினி ரசிகர் மன்றம் இருந்தது. திமுக காரன் கொஞ்சம் போயிடுவான், அதிமுக கொஞ்சம் போயிடுவான், பிஜேபி கொஞ்சம் போயிடுவான். இப்படி ரஜினியுடைய க கட்சியே ஆரம்பிக்காமல் ரஜினி நீங்கள் லேட்டாக வர்றேன் லேட்டஸ்ட்டாக வர்றேன்னு அவருக்கு இப்போது எழுபது ப்ளஸ் ஆகிப்போச்சு.
அரசியலே தெரியாது.
இனி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது நாற்பத்தி ஒம்பது வயசு விஜய்க்கு. நீங்கள் இப்போ இரண்டு வருட காலம் காத்திருங்க. இந்த காத்திருப்பு என்பது இவருடைய அரசியல் பக்குவம் இல்லாத குணத்தை கா காமிக்குது. நீங்கள் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் விடுதலை சிறுத்தை உள்ள எல்லா கட்சியும் ஏப்பா ரெண்டு வருஷம் ரெஸ்ட் எடுங்கப்பா, தேர்தல் முடிஞ்சு பார்த்துக்கலான்னு அறிக்கை விட்டா ரெண்டு வருஷம் க கட்சி இருக்குமா? ஆ அந்த தொண்டை இருப்பானா? ஒன்றிய நகரம் மாவட்டம் கேட்டால் எல்லாம் ரெண்டு வருஷம் கழிச்சு இருப்பானா? வேறு கட்சிக்கு போயிடுவான். கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே ரெண்டு வருஷம் காத்திருந்தா ஆரம்பித்த வரைக்கும் எத்தனை வருஷம் காக்க காத்திருக்கிறது? உலகத்திலேயே கட்சி அறிவித்த பிறகு ரெண்டு வருட காலம் தேர்தலுக்கே போகாத கட்சி விஜய் கட்சி. கட்சி ஆரம்பிக்கிறதே தேர்தலுக்கு போகிறது தானே ஆரம்பிக்கிறான், அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு தானே.
ஆரம்பி
எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், மாவட்டம் ஆகணும், வட்டம் ஆகணும், உள்ளாட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், இதுக்கு தானே அரசியலுக்கே வர்றான். அரசியலாக வேண்டாப்பா, ரெண்டு வருஷம் காத்துருன்னா இரண்டு வருஷம் கழிச்சு விஜய் தான் காத்திருப்பாரே தவிர
மக்கள்
தொண்டன் காத்திருக்க மாட்டான். இதுதான் விஜயினுடைய அரசியல். நீங்கள் செயலியில் ஐம்பது லட்சம் பேர் வந்துட்டான்னா இந்த ஐம்பது லட்சம் பேர் யாருக்கு ஓட்டு போட போகிறான்? எந்த ஆட்சி மாற்றத்தை செய்ய போகிறான்? எந்த கட்சிக்கு போக போகிறான்? இல்லை யாரை எதிர்க்க எதிர்க்க போகிறான்? இப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சினிமா கிளைமாக்ஸ் மாதிரி அரசியல் கிளைமாக்ஸ். இந்த கிளைமேக்ஸு சினிமாவுக்கு வேணால் ஓடும், நிஜ வாழ்க்கையில் மக்கள் இந்த கிளைமேக்ஸை ஏற்றுக்க மாட்டான். ஏன் ஏற்றுக்க மாட்டான்னா, மக்கள் டெய்லி பிரச்சனைகளை சந்திக்கிறான். தூங்கி எழுந்திரிச்சா ஒரு பிரச்சனை, விடிஞ்சால் பிரச்சனை. இதில் ரெண்டு வருஷ காலம் விஜய் கட்சிக்கு போக வேண்டாம், ரெண்டு வருஷம் கழித்து வா அப்படின்னா மக்களும் மறந்துடுவான், அரசியல் க தொண்டனும் மறந்துடுவான், விஜய் கட்சி நிர்வாகிகளும் மறந்துடுவான். இதுதான் இப்போ விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த தேர்தலில் விஜய் ரசிகர் மன்றம் இல்லை தமி தமிழக வெற்றி கழகம் என்ன ரோல் எடுக்க போகிறீங்க? திமுக எதிர்க்கிறீங்களா? இல்லை அண்ணா திமுக ஆதரிக்கிறீங்களா? இல்லை அண்ணா திமுக எதிர்க்க போகிறீங்களா? பிஜேபி எதிர்க்க போகிறீங்களா? என்ன ஸ்டாண்டு?
ஆனா யார் கூடயும் கூட்டணியும் இல்லை.
ஆ அப்போ
ம்.
ரஜினி படத்தில் செந்தில் சொன்ன மாதிரி தான், மாப்பிள்ளை இவது போட்டு போட்டுக்க துணியெல்லாம் என்றதில்லை, இந்த கதை தான்.
ம்.
அப்போது விஜயுடைய கட்சி இரண்டு வருட காலம் காத்திருக்க சொன்னதுக்கு பின்னா பின்னணியில் ஒரு மாபெரும் நீங்கள் அரசியல் புதைகுழி வெட்டப்பட்டிருக்கு. அந்த புதைகுழியில் ரெண்டு வருட காலம் அந்த கட்சி மூழ்கி போய் முங்கி போயிருக்கும். ரெண்டு வருடம் கழித்து இந்த நிர்வாகி இதே வேகத்தோடு, இதே ஆர்வத்தோடு, இதே விவேகத்தோடு நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பானான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இரண்டு வருடம் கழித்து இவருடைய அரசியல் தொடருமா முடி முடியுமா என்பது அவருக்கும் தெரியல, அவர் கட்சி புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியல, விஜய் ரசிகர் மன்றத்துக்கும் தெரியல. இது ஒரு புதிராகவே, கட்சி ஆரம்பித்ததும் புதிர், கட்சி நடப்பதும் புதிர். இரண்டு வருஷம் கழித்து அந்த புதிர் எப்படி அவிர்க்கப்படுகிறது, விடுவிக்கப்படுகிறது என்பதுதான் இப்போ இந்த தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டு வருஷமாக எந்த அரசியல் நடவடிக்கையும் ஈடுபடாமல் காத்துட்டுரு, நான் ஏன் வேலையை பூரா முடிச்சுட்டு வர்றேன், இதுதான் விஜயுடைய ஸ்டாண்டு.
காத்து.
இந்த ஸ்டாண்டு தமிழக அரசியல் களத்தில் பொருத்தவே பொருத்தாது, பொருத்தி பார்க்கவும் முடியாது.
அப்ப இப்போ ஆரம்பிச்சதை விட ரெண்டு வருஷம் கழிச்சு சட்டமன்ற எலெக்ஷன் வரும்போது ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அப்ப சொல்ல வரீங்களா?
இல்லை, ஆமாம்,
ஏன்னா ரெண்டு வருஷம் காத்திருப்புன்றது தொண்டர்களும் மறந்துடுவாங்கன்றீங்க இல்லைங்களா? அப்போ அந்த சமயத்துல ஆரம்பிச்சிருந்தா அது கொஞ்சம் நல்லா வைரலா இருந்திருக்கும்.
இல்லை, அரசியல் என்பது உடனே செய்கிறது தான் அரசியல்.
ம்.
ரெண்டு வருஷம் கழித்து பேசுவது, ரெண்டு வருஷம் கழித்து தேர்தலில் பங்கு பெறுவது என்பது அரசியலில் சாத்தியமே இல்லை. மூப்பனார் தொண்ணூற்றி ஆறில் காங்கிரஸ் வந்து வெளியேறாரு. தேர்தல் அறிவிச்ச அறிவித்த பிறகு சின்ன பதிவு செய்து கட்சி பதிவு செய்து பத்தொம்போது எம்பி வந்தாங்க ஒரே மாதத்தில். தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் அரசியல் கட்சி ஆரம்பித்தது ஒரே மாதத்தில். தேர்தல் தேர்தல் அறிவித்த பிறகு தான் கட்சி ஆரம்பித்தாங்க. தேர்தலில் ஜெயலலிதாவும் நரசிம்மராவ் கூட்டணி வச்ச தொண்டை ஏற்றுக்காமல் நரசிம்மராவ் கட்டாட்டம் கொளுத்துறான் சத்தியமூர்த்தி பவனில். மூப்பனார் விமான நிலையத்திலிருந்து சத்தியமூர்த்தி பவனுக்கு போகிறதா அப்படியே டெல்லிக்கு போகிறதான்னு தெரியல. கட்சி நண்பர்களை வர வச்சு ஆலோசிக்கிறாரு. எந்த காலத்துலையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு போ காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவனுக்கு போனீங்கன்னா தொண்டன் பூரா அவ்வளோ கோபமாக இருக்கும். அதனால் காங்கிரஸை உடைத்தே ஆகணும். ஏர்போர்ட்டில் லான்ச்சில் உட்கார்ந்து உருவாக்கப்பட்டதான் தமிழ் மாநில காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
பத்தொம்போது எம்பி கிடைச்சான்.
ம்.
இதுதான் அரசியலே தவிர விஜயை பொறுத்தவரை விஜய் இரண்டு வருட காலம் எந்த தொண்டனோ எந்த தலைவனோ காத்திருக்க மாட்டான். காத்திருக்க சொன்னது உலக வரலாற்றில் அரசியல் கட்சியில் விஜய் தான் முதலும் கடைசி.
இப்ப அந்த காலத்து அரசியலுக்கும் இப்ப இருக்கிற trending அரசியலுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ரெண்டுமே ஒன்றும் இல்லை. மக்களுடைய தேவைகளை பொறுத்து தான் அரசியல், பிரச்சனைகளை பொறுத்து தான் அரசியல்.
அரசியல்.
மக்கள் எப்பவுமே பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கான். அவர்களுக்கு உதவ போகிறவன் தான் அரசியல். உலகத்தில் எல்லா நாடுகளும் மக்கள் தெ தெருவுக்கு வந்து போராடுவான். அப்படி போராடுகிற பொழுது தான் ஒரு அரசியல் தலைமை உருவாகும்.
ம்.
எல்லா நாடுகளில் வரலாறு அப்படி தான். அரசியல் தலைமை உருவாகி பிரச்சனை உருவாகிறது இல்லை. பிரச்சனைகள் உருவாகிற பொழுது தான் தலைவன் உருவாகலாம். ஆனால் விஜய் பொறுத்த வரைக்கும் முழு ஒரு அரசியல்வாதிக்கான எந்த தகுதியுமே இல்லாமல் ஒரு திரைப்பட நடிகராகவே இருக்கார். அதனால் இது எவ்வளோ தூரம் அரசியலில் சாத்தியம்னு எதிர்காலம் தான் முடிவு பண்ணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் பூரா சிறைச்சாலையில் அடைபட்டு கிடந்து அடி உத மரணம் ரத்தம் இப்படி தான் அரசியல் வந்திருக்காங்க. அது அண்ணாதுரை ஆகட்டும், பெரியார் ஆகட்டும், காமராஜ் ஆகட்டும். இப்போ காமராஜெல்லாம் ஒம்பது வருஷம் ஜெயிலில் கிடந்தார்.
ம்.
பெரியாரெலாம் பல வருஷம் ஜெயிலில் கிடந்தார். கருணாநிதியெல்லாம் அடித்து உதச்சி செத்து போயிட்டு தூக்கி போட்டு போனாங்க. இப்படி எல்லாம் சிறையில் வா பல வருடம்.
சிறைக்கு சென்றுதான் அரசியல் தலைவர்.
அண்ணா தான் சொல்லுவார், நாங்களெல்லாம் முதலமைச்சர் நாற்காலிக்கு வருகிற பொழுது எங்களை மலர் கிரீடமெல்லாம் எங்களை வரவேற்கவில்லை. எங்களை முள் கிரீடம்தான் வரவேற்றது. வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி நறுமணத்தோடு நாங்கள் இந்த முதலமைச்சர் நாற்காலிக்கெலாம் வரல. நாங்கள் வர வர்றபோது ஆ கல் முள் கண்ணாடி சில்லு ரத்தம் காடு மேடு அலைஞ்சு திரிஞ்சு தான் இந்த நாற்காலிக்கு வந்தோம்.
முள் படுக்கை தான்.
நாற்காலி அவ்வளவு கடினமானது. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு, கேரவன் மேலே உட்காந்து முதலமைச்சர் ஆயிடலாம், நீலாங்கரை டு கொட்டிவாக்கம், கொட்டிவாக்கம் டு கோட்டை போகலாம் நினைக்கிறாரு. சாத்தியம் இல்லை. எம்ஜிஆருக்கே ஏறக்குறைய இருபது வருஷம் தேவைப்பட்டது. அண்ணாவுக்கு நாற்பது முப்பது வருஷம் தேவைப்பட்டது. பெரியாரோடு முப்பத்தஞ்சில் சேர்ந்தார், அறுபத்தேழு தான் ஆட்சிக்கு வந்தார். முப்பத்தஞ்சு எங்கே, அறுபத்தேழு எங்கே?
அறுபத்தி ஏழு.
எம்ஜிஆர் வந்து திமுகவில் நாற்பத்தி ஒம்போதில் சேர்ந்தார், எழுபத்தி ஏழு தான் முதலமைச்சர் ஆனார். இப்படி இருபது ஆண்டு காலம் எல்லாத்துக்கும் தேவைப்பட்டிருக்கு. விஜயை விட பல மடங்கு உயர்ந்த தலைவர்கள், அறிமுகமான தலைவர்கள், பேச்சாற்றல், எழுத்தாற்றல். அண்ணாவெல்லாம் பேசுனா மூணு மணி நேரம் பேசுவார். எழு எழுத சொன்னால் எழுதிட்டே இருப்பார். ஆ நாடகம் எழுத சொன்னால் நாடகம் எழுதிட்டே இருப்பார். கருணாநிதி கதை வசனகர்த்தா, நடிகர், மேடை பேச்சாளர், எழுத்தாளர், இவ்வளவு தகுதி இருந்து எத்தனை வருஷம் ஆயிருக்கு? முப்பது ஆண்டு காலம் ஆயிருக்கு. விஜய் ஒரு திரைப்பட அடையாளம், அவ்வளோதான். அரசியல் பேசுவாரா? ஆ அரசியல் எழுதுவாரா? எதுவுமே தெரியாது. ஆனால் திரைப்படத்தில் மக்களுக்கு அறிமுகமாயிருக்கார். அதனால் அரசியல் என்பது மிக மிக கடினமானது. திமுக அதிமுக இரண்டு பெரிய திமிங்கலங்கள் இருக்குது. இந்த திமிங்கலங்களை மீறி விஜயால் முதலமைச்சர் நாற்காலி போக முடியுமா என்பது எதிர்கால வரலாறு தான் முடிவு செய்யும்.
மேபி கூட்டணி வச்சா வேணா வாய்ப்பு இருக்கு இல்லை சார்?
இவர் யார் முதல்ல கூட்டணி சேர்த்துக்கிறான்? ஜோ பிடனா கூட்டணி சேர்ப்பார், இல்லை அமெரிக்க ஜனாதிபதி கூட்டணி சேர்த்துக்குவாரா?
ம்.
இவர் யாரும் கூட்டணி சேர்த்த மாட்டாங்க. ஏன் கூட்டணி சேர்த்த மாட்டாங்கன்னா, இவர்கிட்ட என்ன வாக்கு வங்கி இருக்குது? வாக்கு வங்கி இருந்தால் தான் கூட்டணி சேர்த்துவாங்க. வாக்கு வங்கி என்னன்னே தெரியல. ஒரு சதவீதமா, ரெண்டு சதவீதமா, பத்து சதவீதமா? ஒரு தேர்தலை நிரூபிக்கணும்ல, நிரூபிக்க எப்படி கூட்டணி சேர்த்துவாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. விஜயை பொறுத்தவரை விஜயினுடைய வாக்கு வங்கியை கூ தேர்தலில் நின்று நிரூபித்தால் மட்டுமே விஜய்க்கு எதிர்காலம். நீங்கள் தேர்தலில் நிற்பதற்கே ரெண்டு வருஷம் தேவைன்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் நீங்கள் ஆ கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறி. எங்களுடன் இந்த உங்களுடைய நேரத்தை செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.